சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் துணையை இந்த கோலத்தில் நீ காண்பாய் என்று நான் நினைத்து கூட பார்க்கவில்லை. விதி விளையாடி விட்டது என்று உன்னிடத்தில் சொல்லத்தான் உன் சாயப்பா உன்னை தேடி வந்தேன். அப்படி உன் துணைக்கு என்ன நேர்ந்தது என்று பொறுமையாக இறுதி வரை கேள். உன் துணையின் மனதின் எப்பொழுதும் உண்மைகளே இல்லை. எந்த வார்த்தையை தொடங்கினாலும் பொய்யில் தொடங்கி பொய்யில் முடிப்பார். உன் துணை சிறிதளவேனும் உண்மையாக யாரிடமேனும் இருந்திருந்தால் இந்த நிலைமை உன் துணைக்கு வந்து இருக்காது அல்லவா? யாரிடம் இல்லாவிட்டாலும் உன்னுடன் உன் துணை இருந்திருக்க வேண்டும் உண்மையாக. ஆனால் ஒருவரிடம் கூட உண்மையாக இல்லாமல் மனதில் ஒன்று வைத்து கொண்டு வெளியில் ஒன்றை பேசி வந்தார். உன் துணை இப்படி இருந்தால் நல்ல உள்ளம் எப்படி உன் துணைக்கு கிடைக்கும்? இருந்தவர்களும் உன் துணையை தேடி வந்தவர்களும் அவரிடம் உண்மை இல்லை என்று தெரிந்த பின்பு அவரை விட்டு சென்று விட்டார்கள். அதுவும் அவர்கள் அனைவரும் சுயநலத்தோடு பழகினார்கள் என்பதும் உனக்கு தெரியும் அல்லவா? நல்லதை நினைத்து கொண்டு இருப்பவர்களுக்கு கெடுதலான நேரம் வந்தாலும் அதை நல்லவர்களுக்கு துணையாக இருக்கும் தெய்வங்கள் அந்த கெட்ட நேரத்தை அப்படியே சென்றுவிட வைத்துவிடும். உன் இஷ்ட குழந்தைகள் ஒவ்வொருவருக்கும் நல்லதை செய்து முடிப்பார்கள். ஆனால் மனதில் எப்பொழுதும் நேர்மையான எண்ணங்கள் இருக்க வேண்டும். நேர்மை இல்லாமல் பொய்கள் நிறைந்தும் அசுத்தங்கள் நிறைந்தும் இருக்கும் உள்ளங்களுக்கு எந்த தெய்வமும் உதவாது என்று என் குழந்தையான உனக்கு தெரியும் அல்லவா? இந்த சூழ்நிலையில் உன் துணையின் உள்ளம் தூய்மையாக இல்லாத காரணம்தான் விதி அவர்கள் வாழ்க்கையில் விளையாடி இருக்கிறது. அவரை இந்த கோலத்தில் நீ காண வேண்டும் என்று அவரின் தலையில் எழுதப்பட்டு இருக்கிறது. அந்த காரியங்கள் தான் இப்பொழுது நடந்தும் இருக்கிறது. எந்த தெய்வமும் உன் துணைக்கு துணையாக இல்லாத போது என்னால் இயன்றவற்றை என் குழந்தையின் வாழ்க்கைக்காக செய்ய வேண்டும் என்று நானும் போராடினேன். ஆனால் உன் துணையின் விதியை வசம் இருந்து காப்பாற்ற முடியவில்லை. அதனால் உன் துணையை இந்த கோலத்தில் நீ காண வேண்டும் என்று விதியாக முடிவு எழுதப்பட்டது. உன் சாயப்பா உன் வாழ்க்கைக்கு நல்லதை தானே தருவேன். உன் வாழ்க்கைக்கு எது நடந்தாலும் அதை நல்லதாக திருப்பித் தருவேன். கவலைப்படாதே. உன் மனதில் எந்த கவலையும் இல்லாமல் நான் பார்த்து கொள்கிறேன். இதை பற்றி வேதனைப்படாதே. உன் துணையின் சூழ்நிலை அங்கு மாறி இருக்கிறது என்று உன்னிடம் கூறத்தான் வந்தேன். கூறிவிட்டேன். கவலையோடு இல்லாமல் தைரியமாக காத்திரு. உனக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.